திருமண வாழ்க்கை ஒருத்தருக்கு தாமதமாகிறதுக்கு என்ன காரணம் இருக்கும்? ஏழாம் பாவம் தான் திருமண ஸ்தானம். ஏழாம் பாவ அதிபதி, ஏழாம் பாவம், களத்திர கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன். இந்த மூன்று விஷயத்தை ஆய்வு செய்யும் பொழுது இந்த மூன்று கெட்டு போனால் மட்டும்தான் திருமண வாழ்க்கைங்கிற சுத்தமாகவே இருக்காது. முக்கியமாக குடும்பஸ்தானம் இரண்டாம் இடம், குழந்தை பாக்கியம் ஐந்தாம் இடம், கணவன் ஸ்தானம் ஏழாம் இடம், மனைவி ஸ்தானமும் ஏழாம் இடம், தாலி பாக்கிய ஸ்தானம் எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் தாம்பத்திய வாழ்க்கை. இந்த ஐந்து பாவமும் ஒருத்தருக்கு சிறப்பாக இருந்தால் நிலையான நீடித்த தாம்பத்திய சுகம் கிடைத்து புத்திர பாக்கியம் கிடைச்சு அந்யோன்யமான வாழ்க்கையை வாழ்க்கை முழுவதும் வாழுவாங்க. இந்த அஞ்சு பாவம் ஒருத்தருக்கு கெட்டு போய் அஞ்சு பாவாதிபதி ஒருத்தருக்கு கெட்டு போயிருந்தா, இல்லை ஒன்று ரெண்டு பாவம் மட்டும் கெட்டு போயிருந்தா கூட ஏதோ ரூபத்தில் நிலையான நீடித்த தாம்பத்திய சுகமோ கடைசி வரைக்கும் திருப்தியாக வாழக்கூடிய வாழ்க்கையோ தடைப்பட்டு போயிருங்க. அவங்க சன்னியாசியாக போகிறதுக்கு மட்டும்தான் தகுதி உண்டு. குடும்ப வாழ்க்கை இல்ல சுகத்தை அவங்களால அனுபவிக்கவே முடியாது.